Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு EVENING snacks செய்ய போகிறோம். இது போண்டாவா வடையான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே சமயம் நைட் டின்னருக்கு இதை அடையாவும் செய்துக்கலாம். தேங்காய் சட்னியோட இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது 100 கிராம். அதே அளவு துவரம்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கலாம். கால் கப் உளுந்து, இது 50 கிராம். 2-3 தரம் தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 10 வரமிளகாய் சேர்த்துறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது அளவான காரத்தில் இருக்கும். 2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து 1லிருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்சி இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதில் 1 டீஸ்பூன் உப்பு, தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 இன்ச் சைஸ்க்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, 100 கிராம் அளவு பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் கப் துருவின தேங்காய் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். அதோட உப்பு காரம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டோம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால முதல்ல வடையை சுட்டுடலாம். ஏற்கனவே ஆயில் காய வச்சுருக்கேன். நான் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் பாதி அளவு மாவு எடுத்து ஆயிலில் போடுறேன். நீங்கள் கையிலேயே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு மாவு போட்டால் போதும். ரொம்ப பெருசாக போட்டால் உள்ளே வேகாது, மேலே கருகிரும். மிதமான சூட்டில் இதை போட்டு எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் வெந்த பிறகு இதை திருப்பி போட்டுடலாம். எல்லா பக்கமும் வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அப்பப்போ பெரட்டி விடுங்க. இது மாதிரி பொன்னிறமாக வரும்போது எடுத்துடலாம். மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ள போண்டா மாதிரி பசவாகவும் EVENING snacks ready ஆயிடுச்சு. மசாலா டீயோட எல்லாரும் சாப்பிடுங்க. எண்ணெயில் பொரிச்சது பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இது மாதிரி ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக மாவில் தண்ணி சேர்த்து கலந்துட்டு அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
இது மாதிரி தேய்ச்சி விட்ட பிறகு மேலால் கொஞ்சமாக ஆயிலோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கலாம். ஒரு 30 செகண்ட் வெந்ததுக்கப்புறம் தோசை திருப்பியில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இது மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக தேய்ச்சி விடுங்க. ஒரு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. பொன்னிறமாக நம்மளோட அடை ரெடி ஆயிடுச்சு. திருப்பி போட்ட பிறகு இந்த பக்கமும் லேசாக அழுத்தி விடுங்க. ரெண்டு பக்கமும் வேகறதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகும். அதே சமயம் தீ மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்பவே ஹெல்த்தியான வடையும் அடையும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோடு இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். பெரியவங்களுக்கு சுவையான அடை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு சின்னதாக இருந்ததுன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி தோசைக்கல்ல சின்ன சின்னதாக ஊற்றி மேலே நெய் சேர்த்து விடுங்க. 4 வகையான பருப்புகளை சேர்த்துருக்கேன். வாசனைக்காக சோம்பு, மல்லித்தழை சேர்த்துருக்கேன். ஜீரணத்துக்காக இஞ்சி சேர்த்துருக்கேன். கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்பவே ஆரோக்கியமான வடையையும் அடையையும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.